இருக்கலாம். ஏன் இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுதுன்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? நம்ம டயட் ஃபாலோ பண்ணதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, நான் ஃபேட்டே எடுக்க மாட்டேன், நான் நோ சுகர், நில் கார்போஹைட்ரேட்ஸ், நான் கார்போஹைட்ரேட்ஸ் பக்கம் தொடக்கூட மாட்டேன், நான் ஃபேட் ஐயோ வேண்டாம், அது ஏற்கனவே உடம்புல நிறைய இருக்கு, ஒரு மாசத்துல 10 கிலோ குறையணும்னு முயற்சி பண்றது, அதுக்காக நம்ம ஒரு மெனக்கடல் பண்றோம் இல்லையா? இது எல்லாமே கண்டிப்பா. ஸோ என்ன மாதிரியான டயட் எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எனக்குன்னு தனியா நான் பண்ணிக்கணும் அப்படிங்கும்போது பண்ண மாட்டோம். ஸோ மொத்த ஃபேமிலிக்குமான ஒரு டயட் பிளானா நீங்க எடுத்துக்கும் போது, டயட் என் உடம்புக்கு இன்னைக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸ் 20% தேவையா, அது அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் டயட் ஃபாலோ பண்ணலாம், நிறைய மெத்தட் ஆஃப் டயட்டிங்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஏன் இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுதுன்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? நம்ம டயட் ஃபாலோ பண்ணதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா வெயிட் லாஸ் ஆகணும்னு. ஆனால் நடந்திருக்கா? யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இல்லை தானே. ஏன் இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு பார்த்தா, முக்கியமான விஷயம் நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவாக இருக்கிறது. டயட்ல ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவா, நான் ஃபேட்டே எடுக்க மாட்டேன், நான் நோ சுகர், நில் கார்போஹைட்ரேட்ஸ், நான் கார்போஹைட்ரேட்ஸ் பக்கம் தொடக்கூட மாட்டேன், நான் ஃபேட் ஐயோ வேண்டாம், அது ஏற்கனவே உடம்புல நிறைய இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றது கேட்டிருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவான ஒரு டயட் பிளானா இருந்தா நம்ம சீக்கிரமாவே அதை விட்டுருவோம், ரொம்ப நாள் நம்ம அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து ஷார்ட் பீரியட்ல நம்ம ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கறது. ஒரு 7 நாளுக்குள்ள எனக்கு ஒரு வெயிட் லாஸ் நடக்கணும், ஒரு 15 நாளையில ஒரு 5 கிலோ குறைஞ்சிடணும், நெக்ஸ்ட் மந்த் எனக்கு கசின் வெட்டிங் வருது, என் ஃப்ரெண்டோட வெட்டிங் வருது, அதுக்கு நான் அழகா தெரியணும், ஏன்னா சில அவுட்ஃபிட் வந்து நான் ஒரு லெஹங்கா வாங்கி வச்சிருக்கேன், அந்த லெஹங்கா எனக்கு ஃபிட் ஆகணுங்கிறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய அந்த வெயிட் லாஸ், ஒரு மாசத்துல 10 கிலோ குறையணும்னு முயற்சி பண்றது, அதுக்காக நம்ம ஒரு மெனக்கடல் பண்றோம் இல்லையா? இது எல்லாமே கண்டிப்பா ஒரு ஃபெயிலியர்ல தான் முடியும். மூணாவது விஷயம், நம்ம உடம்புக்கு அது செட் ஆகுதா இல்லையான்னு தெரியாம ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லாமே எதையுமே நம்ம யோசிக்காம நம்ம மனசுல ஒரு விஷயம் யோசிப்போம், இந்த டயட்டை பார்ப்போம், மனசுல நல்லா ரீகால் பண்ணி பார்ப்போம், ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள்ல தான் அந்த டயட்டுக்குள்ள இறங்கியிருப்போம். ஆனா அதை வந்து நம்ம ரெகுலர் லைஃப்ல, டே டு டே லைஃப்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அதுக்கான நிறைய டிஃபிகல்டிஸ் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லாமே தெரியாம நம்ம டயட்ல இறங்கும் போது அந்த மாதிரியான டயட்டிங் நம்மளுக்கு கண்டிப்பா ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். ஸோ என்ன மாதிரியான டயட் எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ், நம்மளோட ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டயட் பிளானிங்கா இருக்கணும், நம்மளோட ஃபேமிலியில இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமான ஒரு டயட் பிளானா இருக்கணும். ஏன்னா செல்ஃபா நான் மட்டும் ஒரு டயட் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு உமன்ஸ் வந்து நமக்காக நம்ம ஒண்ணு செஞ்சுக்கிறோன்னு கண்டிப்பா கிடையாது தானே. ஸோ நிறைய உமன்ஸ் பண்ணக்கூடிய தப்பு அதுதான், எனக்குன்னு தனியா நான் பண்ணிக்கணும் அப்படிங்கும்போது பண்ண மாட்டோம். ஸோ மொத்த ஃபேமிலிக்குமான ஒரு டயட் பிளானா நீங்க எடுத்துக்கும் போது அதுல நிறைய ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் நம்மளால பண்ணிக்க முடியும். ஆனா தனியா ஒரு நேரம் ஒதுக்கி நான் அதுக்காக சமைக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்மளால முடியாது. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு கேலரி வைஸ் போயிடாம ரொம்ப ஒரு நியூட்ரிட்டிவ், நான் ப்ரோட்டீன் மட்டும்தான் எடுத்துக்குவேன், கார்ப் மட்டும்தான் எடுத்துக்குவேன்னு இல்லாமல், ஏன்னா ஒரு வருஷம், ஒரு 30 வருஷம் இல்லை ஒரு 40 வருஷம் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் நம்ம இருந்திருக்கோம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் புதுசாக ஒன்று பண்ணுவேன் அப்படிங்கும் போது நம்ம அதில் ஃபெயிலியர் ஆகுறோம். நம்ம ஒரு பேலன்ஸ்டான டயட், என் உடம்புக்கு இன்னைக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸ் 20% தேவையா, அதை என்னோட ஃபுட்டில் நான் எடுத்துக்குவேன். எனக்கு தேவையான ப்ரோட்டீன் 40% இருக்கு, அதை என்னோட டயட்ல அந்த டேக்குள்ள என்னுடைய மீல்ல நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கிறது. ஃபைபர், நம்மளோட நார்ச்சத்து நிறைஞ்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அண்ட் கீரைகள், இது நம்மளோட டயட்ல இன்க்ளூட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறது நம்மளோட டயட்டிங் வந்து ஃபுல்ஃபில்லிங்காகவும் வச்சிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம உடம்புல கொழுப்பு, வயிறை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரையிறதுக்கு இந்த ஃபைபர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம டயட்டிங் ஒரு 80% வந்து நம்ம டயட்னால வெயிட் லாஸ் பண்ணாலும் ரெஸ்ட் 20% நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்மளுடைய ஸ்லீப் பேட்டர்ன், நம்மளுடைய ஹேபிட்ஸ் எல்லாமே கலந்துதாங்க இருக்குது. ஸோ 80% ஆஃப் the dieting நீங்கள் பண்ணிட்டு பகலில் தூங்கினாலும் வெயிட் லாஸ் நடக்கவே நடக்காது. நைட்டில் நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தூங்குறீங்க அப்படின்னாலும் வெயிட் லாஸ் நடக்காது. ஸோ நீங்கள் டயட்டிங்கையும் ஃபாலோ பண்ணணும், ப்ளஸ் நம்மளுடைய ஸ்லீப் சைக்கிளையுமே ரெகுலரைஸ் பண்ணணும். இந்த ஸ்லீப்பா, எக்ஸசைஸா, டயட்டா, இதில் எது வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.